திமுக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பேற்ற போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முகத்தில் கடன் சுமையில் மகிழ்ச்சியின்றி காணப்பட்டார். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் ஆ. ராசா பேச்சு. முன்பிருந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு ரூபாய் 5 லட்சம் கோடி கடன் வைத்துவிட்டு சென்றது என்றும், இதையும் தாண்டி மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தினார். சுமைகளை எதிர்கொள்ள வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று பல முதலீட்டாளர்களிடம் பேசி ரூபாய் 8 லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்தார். முதலமைச்சரின் இதுபோன்ற செயல்களை பார்த்து பாஜக அரசு பயப்படுகிறது என்றும், ஜனநாயகத்தை மதிக்கும் பிரதமர் அல்ல மோடி. பாஜக ஆட்சியில் மணிப்பூரில் பெண்களுக்கு எதிராக வன்முறை வெடித்தது. எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாதவர் மோடி என்றும், மோடி பிரதமரானதும் அதானி உலகின் முதல் பணக்காரர் பட்டியலில் இடம் பிடித்தார். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம் என்றும், பாஜக அரசு தேர்தல் பத்திரம் மூலம் ரூபாய் 6000 கோடி பெற்றுள்ளது. எனவே எதிர்வரும் தேர்தல் இந்தியாவையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்கும் தேர்தலாகும். ஜனநாயகத்தை காப்பாற்ற அனைவரும் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் ஆ. ராசா பேசினார்.
இருந்த நம்முடைய தலைவர் தான் நம்ம எல்லாம் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க வைத்து ஒன்றிணைவோம் வா என்று குரல் கொடுத்த ஒரே அரசியல் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மனிதர் தான் அன்றைக்கே அந்த பணியாற்றினார். அப்படி பணியாற்றி விட்டு பொறுப்பை ஏற்கிற போது ஒரு இறுக்கமான முகத்தோடு போனார். எப்படி சமாளிக்க போகிறோம்னு ஒரு வருத்தம் இருந்திருக்கும், பயம் இருந்திருக்கும், பீதி இருந்திருக்கும். சரி பரவாயில்லை என்று பதவியேற்றதுக்கு ஒரு கோட்டைக்கு போனார். கோட்டைக்கு போனால் 5 லட்சம் கோடி கடன். அப்பதான் அவருக்கே தெரியும் வெள்ளத்தை எதிர்கொள்ள வேண்டிய சவால். ஆக கொரோனா, கடன், பெருவெள்ளம், இந்த மூன்றையும் சமாளித்து கொடுத்த வாக்குறுதியை எப்படி நிறைவேற்றப் போகிறார் என்று எல்லோரும் கவலைப்பட்டார்கள். அது தேர்தல் வாக்குறுதி நாங்கள் சும்மா இல்லை. அண்ணன் டிஆர் பாலுவோ நானோ கனிமொழியோ இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எழுதிட்டோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 4000 ரூபாய் கொடுப்போம் கொரோனா நிதி. தெரியுமா எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி எப்படி பண்ணிட்டு போனார்னு தெரியாது. சரி, மோடி ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டார் நாங்கள் நினைச்சோமா? தெரியாது. கலைஞருக்கு தமிழ்நாட்டை காக்கணும், தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும். ஆனால் இந்த தலைவனுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ் மொழி மட்டுமல்ல, கீழடிக்கு போகிறார், திராவிட நாகரிகத்தை திறந்து வைக்கிறார், அதன் பெருமைகளை எல்லாம் பேசுகிறார், திராவிட மாடல் என்று சொல்கிறார். இந்த மாடலை எல்லாம் தாண்டி இந்தியாவையும் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தையும் காப்பாற்றுகின்ற மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம்முடைய முதலமைச்சர் தான். டெல்லியில் ஏறத்தாழ ஒரு 20-25 ஆண்டு காலம் இருந்துட்டேன். 30-32 வயசுல நாடாளுமன்றத்துக்கு போனேன். நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரம் மிக முக்கியமான நேரம். அந்த கேள்வி நேரத்தில் தான் இந்தியாவுடைய முழு பிரச்சனை வரும். எல்லா துறை அமைச்சர்களும் பதில் சொல்லுவாங்க. அந்த கேள்வி நேரத்தில் படாத பாடு பண்ண மந்திரியே குறுக்கு கேள்விகள் நிறைய கேட்பாங்க. இந்த திட்டம் சரியில்லை. நான் மிகுந்த வேதனையோடு சொல்கிறேன், இந்த 5 ஆண்டு காலத்தில் இந்த 5 ஆண்டு காலத்தில் மோடி என்கின்ற ஒரு மனிதரை பாராளுமன்றத்தில் கேள்வி நேரத்தில் நான் ஒரு நாள் கூட சந்திப்பதில்லை, சந்தித்ததில்லை என்பதுதான் அவலம். ஏனென்றால் ஜனநாயகத்தை அவர் மதிக்கிறதில்லை, நாடாளுமன்றத்திற்கு வருவதே இல்லை. இதை விட கொடுமை, எவ்வளோ பெரிய கோபத்தை கொண்டு நாங்கள் போய் கொட்டுறாலும் சரி, எதுக்குமே கவலைப்படாமல் காதை மூடி வச்சுட்டு இருக்க ஒரே மனிதர் மோடி தான். எதை பற்றியும் கவலையே கிடையாது. அதுக்கு கீழே இருக்க அமைச்சர்களை பாருங்க. நான் கேட்குறேன், நிதியமைச்சர் வந்தார் தமிழ்நாட்டுக்கு, நாங்கள் 37,000 கோடி நட்டம்னு சொல்லி காணாம இழப்புன்னு சொல்லியிருக்கிறோம். எங்கள் முதலமைச்சர் வந்து பார்த்துருக்காரு, எங்கள் அமைச்சர்கள் வந்து பார்த்துருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பார்த்தோம். என்ன ஆச்சு நாடாளுமன்றத்தில் கேட்டால் பதில் 2000 கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்து விட்டோம் அப்படின்னு. இப்படி சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு பொய்ன்னு. அந்த 2000 கோடி எதுன்னா, ஒவ்வொரு ஆண்டு நம்ம வரி கட்டுறோம்ல, அந்த வரியில ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நமக்கு திரும்ப வரணும். என்ன வரணும்னா, வறட்சிக்கு, மழைக்கு, பெரிய தீ நடந்தால், பெரிய ஆபத்து நடந்தால், அந்த டிசாஸ்டர், ஸ்டேட் டிசாஸ்டர், மாநிலத்தில் ஒரு பெரிய இடர் நடந்தால், அந்த மாநிலத்தில் பெரிய பேராபத்து இருந்தால் அந்த பணத்தை சேமிச்சு வச்சு திரும்ப நம்ம கொடுக்கணும். அதுக்காக நம்ம பணத்தை கட்டுறோம். அப்ப நான் கேட்டேன், ஏங்க அந்த 2000 அந்த பணம் இல்லை, எங்க ஊர்ல கூடலூர்ல, ஊட்டியில, தமிழ்நாட்டுல, செங்கல்பட்டுல கருப்பனு சுப்பனு கொடுத்த வரியில இருந்து எங்களுக்கு வர வேண்டிய தொகை 2000. அந்த 2000 கொடுத்துட்டீங்க. இப்ப நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தீங்களே, தூத்துக்குடிக்கு வந்தீங்களே, 37,000 கோடி கேட்டோமே, எங்க முதலமைச்சர் கேட்டாரு, அதுக்கு என்னங்கன்னு கேட்டா அதுதான் இது, அதுதான். இல்லையா, அந்த பணம் வேற, இந்த பணம் வேற என்ன? ஆமா, அதுதான் இது.